கர்த்தர் ஸ்தோத்திரம், கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த நல்ல ஒரு மாலை வேளைக்காக தேவனை நம்ம நன்றி பாராட்டுவோம். நல்ல ஒரு ஓய்வு நாள் முடிவான வேலைக்காக நன்றி. ஒரு சிறு ஜெபம் செய்வோம். இரக்கத்துல ஐஸ்வர்யம் அன்பு பரம தகப்பனே, ஓய்வு நாளுக்கு ஆண்டவரா இருக்கிறவரே, ஓய்வு நாளை உங்களுடைய சமூகத்தை துவங்கி நாங்களும் உங்களுடைய சமூகத்தை முடிக்கிறேன் நன்றி செலுத்திருக்கோம். ஓய்வு நாள் கூட கத்த நாங்கள் படிச்சு தெய்வங்களை பண்ணிருக்கோம். உங்க வெளில கூட கத்த ஒரு சிறு செய்தி கொடுக்கக்கூடிய அடையாளம் அழைத்து கொடுக்கப்ப அதுக்கு ஜூம்ல ஒவ்வொரு கண்டு இருப்பாங்க. ஒவ்வொரு தனித்தனி பேர் ஆசிரியர் அடையாளி மறைத்து இந்த பேசுவ செய்தி அன்பு ஒரு சிறு செய்தி அந்த நாட்டை எனக்கு பிரயோஜனத்தை உதவி செஞ்சு ஜெபிக்கப்போம். அடையாளி மறைத்து கொடுங்க, நீங்க வெளிப்படுங்க. இயேசு நாமம் ஜெபிக்க நல்ல பிதாவே. எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம். ஆஹ் வந்து சேபத்து நமக்கு முடிய போது நல்ல சன்செட் முடிவான வேலையில நம்ம வந்திருக்கோம். நேற்று ஓய்வு நாள் ஆரம்பத்துல இருந்து இன்ன வரைக்கும் நீங்க நிறைய பிரசங்களை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? நேற்று ஈவினிங் வெஸ்பர்ல கேட்டிருப்போம், மறுபடியும் மார்னிங் கேட்டிருப்போம், அப்புறம் நல்லா காலையில ஜூம் மீட்டிங்ல நம்ம நிறைய விஷயம் கேட்டிருப்போம். ஒரு சிறு செய்தி உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்ப நான் வந்து உங்களுக்கு செய்தியா நான் சொல்ல போறதில்ல, ஒரு சின்ன ஒரு ஸ்பெஷல் டாக் சொல்லுவாங்களே, அது ஒரு சின்ன ஒரு டாக், ஒரு ஸ்பெஷல் டாக் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள நான் நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? ஆஹ் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி சொன்னா நம்ம நமக்கு ஒரு சில விஷயம் நம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கும், மற்றவங்களுக்கு அது என்ன செய்யும், போர் அடிக்கும். நமக்கு போர் அடிக்குது, மற்றவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்ப இது நம்ம நிறைய விஷயத்த வந்து நம்ம எதிர்பார்த்து மற்றவங்க எதிர்பார்ப்போம். ஆனா அது அவங்களுக்கு என்ன செய்யும், சும்மா சாதாரணமா இருக்கும். நம்ம வந்து சாதாரண விஷயம் இருக்கும், அது அவங்க ரொம்ப பெருசா எதிர்பார்த்திருப்பாங்க. இதுதான் நம்ம வாழ்க்கையோட ஒரு மனுஷனுடைய எல்லா இயல்பு தான். நமக்கு ரொம்ப பெருசா தோன்றது மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப சிம்பிளா அது இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது என்ன, நான் என்ன என்ன நம்ம பேச போறோம்னு சொன்னா, இப்ப சிலருக்கு வந்து ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட், சிலருக்கு வந்து புக்ஸ் படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், சிலருக்கு பாட்டு கேட்கறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், சிலருக்கு வந்து ஆஹ் பாடல் பாடுறது இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனா நம்ம வந்து எப்பவுமே சில காரியங்கள் நம்ம பார்க்கும்போது சில சினிமா பிடிக்க சினிமா பார்க்க ரொம்ப பிடிக்கும். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு பாக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா நம்ம இந்த சில விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். எப்படி பாத்தீங்கன்னா, அந்த நாம இருவர் நாம அப்புறம் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், அந்த மாதிரி ஒரு சில விளம்பரங்கள் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து அது என்ன செய்யும், அதுல ஒரு சாதாரண விஷயமா தெரியும். ஆஹ் எல்லாமே வாழ்க்கையில அப்படிதான். நம்ம வாழ்க்கையில நம்ம இப்படியாக எதை நம்ம பெருசா நினைப்போம் அது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அப்புறம் இந்த நாட்டுல வந்து அந்த காலத்துல டிவி கிடையாது இல்லைங்களா, பஞ்சாயத்து டிவி தான் இருக்கும். அது வந்து வயலும் வாழ்வும், உம் அப்புறம் ஒளியும் ஒளியும் இந்த நிகழ்ச்சியில் அந்த காலத்துல நீங்க கூட பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். அன்னைக்கு அது ரொம்ப பெருசா ஒரு பெரிய விசேஷமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாம் என்னது அதுல ஒரு சாதாரண ஏன்னா வீட்டுக்குள்ள என்ன செய்யுது, டிவி இருக்கு, மொபைல் இருக்கு, எல்லாமே இன்னைக்கு சாதாரண விஷயமா இருந்துச்சு. அது போல அன்றைக்கு வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு ஊழியம் செய்து பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு சர்ச்சுக்கு நம்ம சீக்கிரம் போறதுக்கு எத்தனையோ வாகனங்கள் வந்துச்சு, டூ வீலரு, பைக்கு எல்லாமே இப்ப இன்னைக்கு ஃபோர் வீலரு நிறைய பேர் வச்சுருக்காங்க. அப்ப எல்லாருமே என்ன செய்ய அப்படின்னு நம்ம போ ஈஸியா நம்ம போக போறோம். ஆனா அன்ற அன்றைய காலத்துல அதுல ரொம்ப பெரிய ஒரு சிரமாச்சு. அன்னைக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு ஒரு பயங்கர ஒரு ஆர்வமா இருந்தாங்க. இன்னைக்கு யாருக்கும் அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல. ஏன் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த தொடர்ந்து செய்தியில கேட்கறது அவங்களுக்கு எப்படி இருக்கு, ஒரு பெரிய போரிங்கா இருக்கு. ஆனா வாழ்க்கையின் சத்தியங்கள் நம்ம என்ன செய்யணும், ஒரு சின்ன சின்ன விஷயமா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகளுக்கு அது சத்தியத்தை நம்ம கற்றுக்கொள்ள நம்ம கற்றுக்கொள்ளணும், நம்ம கற்றுக்கொள்ளணும் முதல்ல. எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சிறு பிள்ளைகளும் சரி, சபைக்கு வர்றவங்களும் சரி, ஒரு சிறு விஷயமா இருந்தாலும் அது உடனே அவங்க வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி நம்மளுடைய காரியங்கள் என்ன செய்யணும் இருக்கணும். அதே மாதிரி எனக்கு ரொம்ப புக் படிக்கணும், எனக்கு அந்த காலத்துல எனக்கு ரொம்ப புக்ஸ் படிக்கிற இது பிடிக்கும். அந்த புக்ஸ் படிக்கல பாத்தீங்கன்னு சொன்னா நான் நிறைய இந்த ஆறு வித்தியாசங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல புக்ல வந்து என்ன வரும், அந்த ஆறு வித்தியாசங்கள் வந்து போடப்பட்டிருக்கும். அந்த ஆறு வித்தியாசங்கள் அடிக்கடி என்ன செய்வேன் கண்டுபிடிப்பேன். அதுலயும் வந்து ஸ்பெஷலா என்னன்னு கேட்டீங்கன்னா உம் இந்த சின்ன பிள்ளைங்க படம் போட்டுக்கல, கார்ட்டூன் பிக்சர்ஸ் போட்டு இதுல இது அது வேற்றுமை கண்டுபிடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்கு நான் அதை சொல்லி சொல்லுவேன்னா, நம்ம நான் ஒவ்வொரு விஷயத்துல அப்படியே நான் நோட் பண்ணி பார்ப்பேன். எப்படியாக என்ன செய்வோம், இது என்ன ஒரு ஒற்றுமை என்ன வேற்றுமைன்னு சொல்லி நான் அதை நான் அதை சின்ன வயசுல எனக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம். இப்ப கூட நான் வேதத்தை ஆராயும் போது நான் என்ன யோசிப்பேன்னு சொன்னா, ஆஹ் ஒரு ரெண்டு பேர்த்த வச்சு நான் வேற்றுமை வேற்றுமை நான் பார்த்தேன். அந்த ரெண்டு நபர்கள் நம்ம ரொம்ப ஈஸியான நபர்கள் தான், ரொம்ப பெரிய ஆஹ் வேதத்துக்கு உள்ள போய் அகிதோப்பேல் அகிசாமா அந்த மாதிரிலாம் நான் சொல்ல, நார்மலா நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ரெண்டு நபர்கள் தான் நான் இந்த இடத்துல உங்களோட பேசலாம்னு இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம உலக தகப்பன்னு சொல்லும்போது இப்ப இப்ப நம்ம நம்ம வீட்டுல நம்ம அப்பாட்ட இருக்க கேரக்டர் நம்மகிட்ட கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா, அது நம்மளால மாற்ற முடியாது. ஒரு சில வந்து அவங்ககிட்ட டேலண்ட் நம்மகிட்ட அது இருக்கும். அதே மாதிரி இப்ப நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்கன்னு சொன்னா அவருக்கு அந்த ஒரு அந்த உம் இரக்கமுள்ள ஒரு குணமும் அந்த கிருபையின் குணமெல்லாம் நம்மகிட்ட நினைச்சு கண்டிப்பாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் கூடவே இருந்து ஆண்டவருடைய வாழ்ந்து அவர் கூடவே இருந்து அவர் சமகாலத்துல இருந்தவங்களை பற்றி ஒரு ரெண்டு பேர்த்த பத்தி நம்ம பார்க்க போறோம். அவங்களுக்கு என்ன ஒற்றுமை என்ன வேற்றுமைன்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல வந்து நம்மள எது நம்ம ரொம்ப கவர்ந்ததுன்னு சொல்லி நம்ம என்ன சொல்றோம் பார்க்க போறோம். அப்ப நான் இந்த செய்தியை நான் முடிக்கும் போது உங்களுக்கு அதுக்கு ஒரு தெரியும் நான் நினைக்கிறேன். இப்ப வந்து அதிகமா வந்து நம்ம பெண்கள் என்ன செய்வோம், பெண்கள் வந்து பெண்கள் பத்தி பேசுவாங்க, ஆண்கள் பத்தி ஆண்கள் ஆண்கள் பத்தி பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், நான் ஒரு பெண்ணா வந்து இந்த ரெண்டு ஆண்கள் குறித்து நான் நான் நிறைய சமயம் நான் யோசிச்சு பார்த்துருக்கேன். அதை உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். உம் இப்ப என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பைபிள்ல நம்ம வந்து ரெண்டு பேருக்கு பார்க்க போறோம். அவங்க வந்து அந்த இந்த ரெண்டு பேருமே புது பாட்டுல தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து ஒயில தான் ஆரம்பிக்கும். யாரும் கெஸ் பண்ண முடியுங்களா? புதிய ஏற்பாட்டுல ரெண்டு பேரு ஒயில ஆரம்பிக்கிறவங்க. சரி, நானே சொல்றேன். யூதாசும் யோசேப்பு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் சரிங்களா? யூச யூதாசும் யோசேப்பு பத்தி பார்க்க போறோம். யூதாஸ் யாருன்னு சொல்லி சொன்னா ரெண்டு பேருமே சம காலத்துல வாழ்ந்த வாழ்ந்தவர்கள் சரிங்களா? அவனோட பேரு முதல் எழுத்து ஒயின் வரும். ரெண்டு பேரும் சமகாலத்துல வாழ்ந்தவங்க. ரெண்டு பேருமே இயேசு பற்றி அதிகமாக அறிந்து கொண்டவர்கள். அதே மாதிரி கிறிஸ்துவின் அன்பை அவங்க அறிந்தவங்க. தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி அதிக ஆஹ் ஆர்வம் கொண்டவர்கள். யாரு இந்த ரெண்டு பேருமே? ரெண்டு பேரும் சமகாலத்துல வாழ்ந்தவங்க. ரெண்டு பேருமே ஒய்யன் எழுத்துறவங்க ஆரம்பித்து ரெண்டு பேரும் புதிய ஏற்பாட்டுல நபர்கள். ரெண்டு பேருமே இயேசுவை பற்றி அதிகமாக அறிந்தவங்க. ரெண்டு பேருமே ராஜ்யத்தை பத்தி அதிகமா தெரிந்து கொண்டவங்க. இப்ப இது உங்களோட ஒற்றுமை தான். ரெண்டு பேருமே ஆண்டவர் சமகாலத்துல வாழ்ந்தவங்க, ரெண்டு பேருமே ஆண்டவர் பத்தி அதிகமா தெரிஞ்சவங்க, ரெண்டு பேரும் ஆண்டவர் பரவ ஆஹ் தெரிஞ்சவங்க, அதை பத்தி ஆர்வம் கொண்டவர்கள். இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் சமகாலத்துல வாழ்ந்த போதுல இவங்க ரெண்டு என்ன ஒரு வேற்றுமை சொல்லி நம்ம பார்க்கலாம்னு இருக்கேன். முதலாவது வேற்றுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து வேதத்துல வந்து வந்து ஒரே ஒரு பைபிள்ல வந்து ஆஹ் நான்கு அவருக்கு போடப்பட்டிருக்கு. மத்தேயு, மார்க்கு, சுவிசேஷம் போடப்பட்டிருக்கு. ஆனால் யோசேப்புக்கு பாத்தீங்கன்னா அதிகாரம் அவரை பத்தி போடப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா வந்து எட்டு எட்டு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் பாருங்க. கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்திய ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தான். சாரி, ஏதோ தடங்கள் போல இருக்கு. சரி, இப்ப வந்து மார்க் மார்க்கு பதினா பதினைந்தாம் அதிகாரத்துல இந்த யோசேப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். யூதாஸை பத்தி நம்ம எங்க பாக்குறோம்னு சொல்லி சொன்னா, யூதாஸ் வந்து நான்கு புத்தகங்கள் இருக்காங்க. ஆனா இந்த யோசேப்பு வந்து வேதத்துல ஒரு இடத்துல இருக்காரு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா யூதாஸ் வந்து ஆண்டவருக்கு பக்கத்துல இருந்தார். சரிங்களா, நல்லா கவனிங்க. அஹ் யூதாஸ் ஆண்டவருக்கு மிக ரொம்ப பக்கத்துல இருந்தார். ஆனா இவர் எங்க இந்த ஆண்டவருக்கு ரொம்ப தூரத்துல இருந்தார் இந்த யோசேப்பு. மூன்றாவது வந்து ஆஹ் யூதாசுக்கு வந்து அவருடைய செயல் தான் என்ன செஞ்சு அடையாளம் காட்டுது. என்ன செயல் அவர் பண்ணாரு? ஆண்டவர் அவரு காட்டி கொடுத்தாரு. அந்த செயலானது யூதாஸ் சொன்னா அவரை காட்டி கொடுத்த விஷயம் தான் என்ன மற்றவருக்கு அவரை அடையாளப்படுத்துது. ஆனா இவர் என்ன அடையாளப்படுறா, அரிமத்திய ஊரான் அப்படின்னு சொல்லி அவரை அடையாளப்படுத்து. புரியுங்களா? மூன்று வேற்றுமை பார்ப்போம். முதலாவது என்ன, முதலாவது அவர் வந்து என்ன செய்ய, வேதத்திலிருந்து ஒரே இடத்துல தான் யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. யூதாஸ் வந்து வேதத்துல நான்கு புக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யூதாஸ் வந்து ஆண்டவர் ரொம்ப பக்கத்துல இருந்தவரு, யோசேப்பு ஆண்டவருக்கு ரொம்ப தூரமா இருந்தவரு. யூதாசின் செயல் வந்து அவரை என்ன செய்ய காட்டி கொடுத்த செயல் மூலமா அவர் என்ன அடையாளப்பட்டாரு. ஆனா இவர் வந்து அவருடைய அரிமத்திய ஊரான்ற அந்த பேர்ல அவரு தன்னை அடையாளப்படுத்து அடையாளமா அவரை அடைய அடையாளப்படுத்துறாரு. மூன்றாவது பாத்தீங்கன்னா பணம் உள்ளவர் வந்து யாரு? யூதாசு. யாரு? பணம் பணம் உள்ளவன் துரோகி என்ற பேர் வந்து யூதாசுக்கு இருக்கு. ஆனா இவருக்கு என்ன சொல்றதுன்னா அறிவுள்ளவன் ஆலோசனைக்காரன். இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் கனம் பொருந்திய ஆலோசனைக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்ப அந்த ஆலோசனைக்காரன் அது யாரு? அரிமத்தியா ஊரானும் ஆலோசனைக்காரன் அறிவுக்காரன் சொல்லி இவரை சொல்லப்பட்டது. ஆனா இவருக்கு யூதாஸ் என்ன சொல்ற, பணம் உள்ளவன் துரோகின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு. அதுக்கு பாத்தீங்கன்னா ஓய்வு நாளை பற்றிய எந்த ஒரு அறிவும் ஆர்வமும் என்னது அக்கறை இல்லாதவர் யாரு? யூதாஸ். ஓய்வு நாள் பற்றிய அறிவோ அந்த ஆர்வமோ அந்த அக்கறையோ இல்லாதவர் யாரு? யூதாஸ். ஆனா யோசேப்பு என்னது, ஓய்வு நாள்ல ஆண்டோட சரீரம் என்ன செய்யக்கூடாது, சிலுவையில தொங்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஓய்வு நாள் பற்றிய அந்த பயமும் அந்த அக்கறை யாருக்கு அதிகமாச்சு? யோசேப்புக்கு இருந்துச்சுன்னு சொல்லி நான் பாக்குறோம். சரிங்களா? அது நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுல பாருங்களேன். உம் பிலாத்து துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான்னு சொல்லப்பட்டது. என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த இதுல சொல்றாங்களே, மரத்தை சபிக்கப்பட்டவனும் மரத்தில் தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவன் சொல்லி ஆண்டோட சரீரம் என்ன செய்யக்கூடாது, தூக்கு அந்த மரத்தில் தொங்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அந்த ஓய்வு நாள்ல ஆஹ் யோசேப்பு போய் அந்த சரீரத்தை வாங்குறாரு. இன்னொன்னு வந்து ஆஹ் இவர் தேவனோடு இருந்து யூதர்களை தேடினார். யூதாஸ் என்ன பண்ணா ஆண்டவர் கூட தான், ஆனா அவனோட நோக்கமெல்லாம் என்ன, வெளியில பேர் புகழ் யூதர்கள் அந்த காரியங்களே அதிகமா யோசனை பண்ணிருந்தாரு. யாரு? யூதாஸ். ஆனா யோசேப்பு என்ன பண்ணான்னு சொல்லி சொன்னா அவர் வந்து உலகத்தாக்குள்ள இருந்தாலுமே அவர் அதிகமா தேவனை தேடினார். இதுதான் இவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆஹ் வேற்றுமைன்னு பார்க்கும்போது யூதாஸ் வந்து கடவுள் கூடவே இருந்து மக்களை வெளி மக்களை தேடிட்டு வெளி பணத்துக்கு பேர் புகழுக்கு போனார். ஆனா அந்த யோசேப்பு ஆண்டவருக்கு தூரமா இருந்தாலும் ஆண்டவர் அதிகமா தேடுறவரு பிரயாசப்பட்ட பாக்குறோம். அதுக்கு வந்து இவர் யூதாஸ் வந்து முப்பது வெள்ளிக்காசு, சரிங்களா, முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக ஆண்டவர் அவரு காட்டி கொடுக்குறாரு. ஆனா இவர் என்ன செஞ்சாரு, ஏன்னா முப்பது வெள்ளிக்காசு பயந்து பயந்து போய் என்ன அவங்ககிட்ட கேட்கிறாரு, எப்படியாவது அவரு எங்கிட்ட இருக்கிற நான் அவரை காட்டி கொடுக்குறான்னு சொல்லி யூதாஸ் கேட்கிறாரு. ஆனா இவர் என்ன செய்யறாரு, துணிந்து போய் அவங்ககிட்ட என்ன செய்யறாரு, இங்க போட்டு பண்ண யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். துணிஞ்சு போய் கேட்கிறாரு. ஆனா யூதாஸ் அவங்ககிட்ட என்ன செய்ய முடியல, போய் துணிஞ்சு அவங்களால ஒண்ணுமே பேச முடியல. ஐயோ நான் அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன், நீங்க என்ன செய்யுங்க, அவரே சிலுவையில அறையாதீங்கன்னு சொல்லி அவர் பயந்து பயந்து அவங்ககிட்ட கேட்கிறாரு. துணிஞ்சு ஆண்டவர் சரீரத்தை கேட்கிறாரு. இது நம்ம என்ன என்ன பாக்குறோம்னு சொல்லி சொன்னா, இரண்டு பேரும் கடலுக்குள்ள இருந்தாங்க, ரெண்டு பேரும் தெரிஞ்சாங்க. ஆனா அவங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு வேற்றுமை பாருங்களேன். இவர் வந்து கடலுக்குள்ளேயே கடல் பக்கத்துல இருந்தாலுமே உலகத்தை தேடுறாரு. இவர் கடலோட தூரத்துல இருந்தாலும் ஆண்டவரை தேடுறாரு. இவர் வந்து ஓய்வு நாள் பற்றி ஒரு அக்கறையை இருக்கிற, ஓய்வு நாள் பற்றி அதிகமா தெரிஞ்சும் ஓய்வு நாள் பத்தி அக்கறையோ அதை பத்தி ஆர்வமோ யாருக்கு இல்லை, யூதாஸ்க்கு இல்லை. ஆனா இவர் என்ன செய்யறாரு, ஓய்வு நாள் பத்தி அந்த அக்கறையும் ஆர்வமும் இருந்தங்காட்டி இயேசுப்பட சரி என்ன செய்யக்கூடாது, ஓய்வு நாள சிலுவை சிலுவையில் தொங்கப்படக்கூடாதுன்னு சொல்லி அவர் இருக்காரு. இவர் வந்து இந்த பணத்தையே ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஆனா இவர் என்ன செய்யாரு, ஆண்டோடைய சத்தியத்துக்கு வந்து அந்த ஆலோசனை அந்த அறிவுக்கு அதிகமா இருக்குன்னு பாக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா உம் இயேசு வந்து தேடி தேடி அனுபவித்த சீசர் யாரு?
யூதாஸ். எப்படின்னு சொன்னா யூதாஸ் கூட வந்து எல்லாத்துக்கும் டென்ஸ் அவர் பக்கத்துல வச்சுட்டு அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கொடுத்து யூதாஸ் வந்து பக்கத்துலயே வச்சுட்டாரு. ஏசு தேடி தேடி அனுபவித்த சீசன் வந்து யூதாஸ். ஆனா அவர் என்ன சொல்ல இறுதி சடங்கு செய்யறது அந்த இடத்துக்கு வரவே இல்லையா? யாரு யூதாஸ்? தேடி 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 ஆண்டவர் அனுபவிச்சு போகிற இடம்லாம் அவனுக்கு போய் ஆண்டோட செயல் முழுவதும் அவருக்கு தெரிஞ்சோம். ஆனா ஆண்டவருக்கு அந்த இறுதி சடங்கு அந்த ஆண்டவருடைய அந்த சரீரத்தை கேட்டு வாங்கி அதை செய்யறதுக்கு யூதாஸ் என்ன வரல. ஆனா இயேசுவின் அன்பு தேடி இந்த யோசேப்பு என்ன செய்ய தானா போய் அந்த சரீரத்தை அவர் கேட்டவர் இறுதி சடங்கு செய்ய தானா போய் செய்ய கேட்டு அந்த இறுதி சடங்கு செய்ய அவர் தன்னை என்ன செய்ய ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்மளும் கூட ஆண்டவரை தேடி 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 போறதா நம்ம பார்க்கணுமே தவிர அந்த யூதாஸ் மாதிரி என்ன செய்யக்கூடாது, உலகத்துல பணம் காசு பொருள் அதுக்கு நம்ம தேடி நம்ம ஓடக்கூடாது. அதே மாதிரி முப்பது வெள்ளி காசுக்காக ஆஹ் என்ன அடிமையாக அவர் இயேசு கிறிஸ்து வந்து அடிமையாக அவர் காட்டி கொடுத்தாரு. ஆனா இவர் என்ன பண்ணாரு, ஒரு ஐஸ்வர்யவானா இருந்தும் கூட அவர் என்ன செய்றாரு, அது எல்லாத்தையும் கொட்டி எல்லாமே போனாலும் பரவாயில்ல எனக்கு ஆண்டோட சரி கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய சொந்த சம்பத்தையும் சொந்த எல்லாத்தையும் கொடுத்து என்ன செய்யறாரு அவர் வாங்கினார். அப்ப யோசேப்பு யூதாசுடைய என்ன என்னன்னா இந்த அஞ்சப்ப ரெண்டு மீனை மாத்த போறது, இந்த அந்த அற்புதங்கள் அடையாளம் பார்க்கும் பொழுது இதுல நமக்கு என்ன பங்கு இருக்கு, இந்த பவர் நமக்கு கொடுப்பாரா, இந்த அதிகாரம் இந்த வல்லமை நம்ம பெற்றுக்கொள்ளலாமான்னு சொல்லி அவர் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் என்ன செய்யறாரு, கொட்டினாலும் பரவாயில்ல என்ன செய்ய எடுத்து கொடுங்க, நம்ம இது பண்ண அதை போல இங்க போட்டிருப்பாங்க. அவர் இத்தனை சீக்கிரத்து நூற்றுக்கு அதிபதிலாம் அதை இறந்து சரீரத்தை யோசித்து அவன் போய் மெல்லிய துப்பட்டி வாங்கி வந்து அவரை சுற்றி அந்த துப்பட்டியை சுற்றி கல்லறையில் கண்மணில் வெட்டியிருந்த கல்லறையிலே அவரை வைத்து கல்லறையில் வாச ஒரு கல்லை புரட்டி வைத்தான். அப்ப அவர் என்ன செஞ்சாருன்னா ஆஹ் சரீரத்தை கேட்டு வாங்கி என்ன செய்யறாரு, அவர் அந்த இடத்துல போய் தன்னுடைய சரீரத்தை அந்த அவர் சரீ அந்த தன்னுடைய சரீரத்தை வைக்கிறதா வைக்கப்பட்ட அந்த கல்லில் ஆண்டவரை வைக்கிறேன்னு பார்க்கிறோம். இவரால் நமக்கு என்ன லாபம்னு சொல்லிதான் ஒவ்வொரு நாளும் யூதாஸ் யோசிச்சுட்டு இருந்தான். ஆனா இவர் என்ன யோசேப்பு என்ன செய்யறாரு, நம்மால ஆண்டவருக்கு என்ன பண்ண முடியும், நம்மால என்ன பண்ண முடியும்னு சொல்லி யோசேப்பு நினைக்கிறார். ஆனா யூதாஸ் என்ன நினைக்கிறாரு, இவரால் நமக்கு என்ன லாபம் வரும், இந்த அதிகாரம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இயேசுவுக்காக ஒன்றுமே என்ன செய்ய கொடுக்காதவங்க யாரு, யூதாஸ். இயேசுக்காக அவர் எப்பயுமே அவர் தியாகம் பண்ணல, கொடுத்தது இல்ல, போனது இல்ல, எது செஞ்சது இல்ல. ஆனா இவர் என்ன செய்யற, தனக்காக வைக்கப்பட்ட அந்த புதிய கல்லறை என்ன செய்யறாரு, யோசேப்பு ஆண்டவருக்காக கொடுக்குறாரு. சரிங்களா? அப்புறம் இந்த பிலிப்பு, அந்திரேயா, பேதுரு எல்லாருமே ஆண்டவருக்காக வேலை செய்யறாங்க. ஆனா இவர் என்ன செஞ்சாரு, வெறும் பணப்பைய மட்டும் வச்சுட்டு இருந்தாரு இந்த யூதாஸ். ஆனா இவர் என்ன செஞ்சாரு, அந்த ஓய்வு நாள்ல உடல்ல வாங்கி ஆண்டவருக்காக லூக்கா இருபத்தி மூணு ஐம்பத்தி மூணு மத்தேயு இருபத்தி ஏழு அறுபது இது எல்லாமே என்னன்னா ஓய்வு நாள் உடம்ப வாங்கினால் என்ன செய்யுது என யோசேப்பு என்ன செய்யறாரு, அஹ் யோசிச்சு யார்ட்டையுமே கேட்காம தன் சொந்த கல்ல தன் சொந்த இடத்த தனக்காக வாங்கப்பட்ட சொந்த கல்லில் ஒரு ஆண்டுக்காக செய்தார். நம்ம இந்த ஒற்றுமை வேற்றுமை நம்ம ஏன் இந்த இடத்துல நம்ம படிக்கணும்னு சொல்லி சொன்னா, அஹ் ரியலாவே நான் இதை வந்து நான் அனலைஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நான் என்ன யோசிச்சு சொன்னா, நம்மளும் கூட இத்தனை வருஷமா நம்ம சேர்ந்து இருக்கோம், சத்தியத்தை அறிந்து கொண்டோம். ஆனா நம்ம கடவுளுக்கு தெரியுமா நம்ம வாழ்றோமா? யூதாசை பத்தி ஒவ்வொரு ஒவ்வொரு காரியமா நான் பார்க்கும்போது முதலாவது யூதாஸ் என்ன செய்யறான்? தன்னுடைய செயல் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டான். என்ன செயல்ல யூதாஸ் மிகப்பெரிய ஒரு செயல் என்ன இயேசு கிறிஸ்து கொடுத்தான். இந்த உலகம் முடிய வரைக்கும் என்ன செய்ய இது யாராலும் மாற்றப்பட முடியாது. அப்ப செயல் என்ன செய்ய உலகத்துக்கு அடையாளப்படுத்துது. ஆனா இங்க என்ன செய்யுது, அந்த அரிமத்திய ஊரானாகி அவருடைய பேர் வந்து அந்த அடையாளப்படுத்து. நம்ம செய்யற ஒரு செயல் நம்மளை அடையாளப்படுத்துனா அந்த செயல் என்னவா இருக்கணும்? அதாவது வந்து இவங்களால இந்த காரியம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம சபையிலாகட்டும் மற்ற இடங்களாகட்டும் இவங்கன்னா இப்படிதான் அப்படிங்கிற நம்ம செயல்னால நம்மளை அடையாளப்படுத்தணும். அது அந்த செயல் எப்படிப்பட்ட செயலா இருக்கணுங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஓய்வு நாளை பற்றி அறிவும், அந்த ஓய்வு நாளை பற்றி ஒரு அக்கறை, ஓய்வு நாளை பற்றி ஒரு ஆர்வம், ஓய்வு நாள் பற்றி ஒரு அறிவு எதுவுமே யாருக்கு இல்ல, யூதாஸ்க்கு இல்ல. இன்னைக்கு நம்மளும் கூட ஓய்வு நாள் ஓய்வு நாள் ஓய்வு நாள் பத்தி பேசுறோம். ஆனா ஓய்வு நாளே ஆஹ் வெள்ளிக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் அந்த ஓய்வு நாளை எப்படி நம்ம ஆசரிக்கிறோம்? ஓய்வு நாள் ஓய்வு நாள் பேசுறோமே தவிர உள்ளான இருதயத்துக்குள்ளாக இன்னைக்கு என்ன நம்ம காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை நம்ம மறந்து போயிடறோம். சரிங்களா? அப்படி நம்ம இருக்க கூடாது. சரிங்களா? அதுக்கு இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவன் தேவனோடு இருந்து கொண்டு உலகத்தை தேடினான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சரிங்களா? அப்ப இவன் தேவனோடு இருந்தேன்னு சொல்லி சொன்னா நம்ம இன்னைக்கு கடவுளோட இருக்கோம், சர்ச்சுக்கு போறோம், எல்லா காரியத்தையும் பாக்குறோம், பேசுறோம், பிடிக்கும். ஆனா வெளியில போய் என்ன கடவுள் நம்ம மறந்து போக கூடாது. நம்ம இருபத்தி மணி நமக்கு அந்த உணர்வுகள் நம்ம உள்ளத்துல என்ன செய்யணும் நமக்கு இருக்குன்னு சொல்லி பாக்குறோம். அப்புறம் சாரி, அதே மாதிரி முப்பது வெள்ளி காசுக்காக பணம் காசு நமக்கு என்னது பிரதானம் அல்ல, இயேசு கிறிஸ்து நமக்கு பிரதானம் என்பது என்ன செய்யணும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். சரிங்களா? எந்த சூழ்நிலை பணம் பொருளுக்காக பணத்தை வசதியை தேடி ஓடாதே, அது தொடுவானம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி வசதியை நம்ம ஒரு வாரத்தை நம்ம ஓடக்கூடாதுன்னு நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வச்சு நம்ம நான் புரிந்து கொண்டது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு ஒரு காரியம் மட்டும்தான். அப்ப ஆண்டவரை பற்றி நான் நேசிக்கிறேன், ஆண்டவரை பற்றி நான் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், ஊழியம் பண்றேன், எல்லாமே பண்றேன்னு சொல்லி சொன்னாலும் கடவுளுக்காக நான் நிற்பனா? யூதாசும் கடவுள் கூட தான் இருந்தாரு, கடவுள் கூட எல்லா காரியத்தையும் செஞ்சாரு. அவர் தன்னை தன் பின்னால அவர் எப்படி மாறினாரு. இன்னைக்கு நானும் இப்படி இருக்கும்போது இனி வரப்போற ஞாயிறு ஆசிரியப்பு காலங்கள் எல்லாம் மிகப்பெரிய கொடிதான காலங்கள் வரப்போது இல்லை. அப்படிப்பட்ட காலங்கள்ல நான் யூதாசு போல இருப்பேனா, யோசேப்பு போல இருப்பேனா? இல்லைங்களா? யோசேப்பு தூரமா இருந்தாலும் கடவுளுக்காக என்ன ஏதோ ஒண்ணு செய்யணுங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு உணர்வு அவருக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம ரொம்ப கடவுள் பக்கமா இருக்கோம். இன்னைக்கு ஓய்வு நாள் ஆசிரியர்களும் சரி, ஆலயத்தின் காரியத்திலும் மற்ற எல்லாத்துலயும் எந்த விதமான தடையோ பிரச்சனையோ பாடுகளோ நமக்கு கிடையாது. அப்படி இருக்க இந்த சூழல் நம்ம என்ன செய்யறது, நம்ம கடவுளை பற்றி நம்ம அதிகமா நம்ம தேடாதபடிக்கு நம்ம இஷ்டம் இருந்துட்டோம்னா இனி தேட முடியாத ஒரு காலங்கள் வரும்போது, தேட முடியாத காலங்கள் வரும்போது நம்ம எப்படி கடவுளை என்ன செய்வோம், நம்ம தேடுவோங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால நம்ம நம்ம வந்து கடவுளை பற்றி அறிந்து கொண்ட யூதாசு யோசேப்பு ரெண்டு பேரும் தான் அறிந்து கொண்டாங்க. யூதாசு யோசேப்பு ரெண்டு பேருமே ஆண்டவரை பத்தி அதிகமாக என்ன கூட இருந்தவங்க, சமகாலத்துல வாழ்ந்தாங்க. ஆனா இரண்டு பேர்த்துக்குள்ள கடவுளுக்கு அவங்க எப்படி தங்களை வெளிப்படுத்திக் கொண்டாங்க, கடவுளுக்குள்ள அவங்க எப்படி நெருங்கி நெருங்கி ஜீவிச்சாங்கன்னு நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். கண்டிப்பாக நாங்க ஒரு யூதாசை போல இருக்க கூடாது. கடவுள் கூடவே இருந்து அவங்கள எத்தனை வருஷம், அவங்க நாற்பது வருஷமா அட்வென்டிஸ்ட், அவங்க என்னது ஐம்பது வருஷமா அட்வென்டிஸ்ட் சொல்லி ஒவ்வொரு நாளும் அட்வென்டிஸ்ட் பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் தவிர, ஆனா நம்ம அப்படி என்ன செய்யறோம், வாழ்க்கையில நம்ம அட்வென்டிஸ்ட் நம்ம வாழ்றது கிடையாது. அதை நம்ம மற்றவங்களை பார்த்து நம்ம சொல்லணும், இவங்க அட்வென்டிஸ்டா இருந்தாங்கன்னு சொல்லி. வெறும் பெரும் பேருக்காக அவர் இயேசு கிறிஸ்து தான் யூதாஸ் சொன்னாங்க. ஆனா யோசேப்பன் தூரமா இருந்தாலும் கடவுளை பற்றி அவங்க அதிகமா இருந்தாங்க. இந்த காலத்துல நம்ம என்ன நம்ம யூதாசா யோசிப்போம். அதை நம்ம திரும்ப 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 வாழ்க்கையில மட்டும் திரும்ப யோசிக்கணும். ஏதோ ஒண்ணு கடவுளுக்காக செய்யணுங்கிறது யோசேப்பே மிக தீவிரமா மிக ஒரு ஒரு ஆர்வம் கொண்டவனாக இருந்தா ஏதாவது கடவுளுக்கு செய்யணும். அந்த ஒரு பாட்டு வரும்ல, ஏதாவது ஏதாவது செய்ய வேணும் ஒவ்வொரு நாளும் என் இயேசு ராஜாவுக்குன்னு பாட்டு வர மாதிரி, ஏதாவது ஏதாவது இந்த வீட்டுல மார்த்தாள் வீட்டுல இடம் கொடுத்தால் மரித்த லாசரு உயிரோடு கண்டாலும் நம்ம ஏதோ ஒரு இடத்துல கடவுள் என்ன நம்ம கடவுளுக்காக நம்ம ஏதோ ஒண்ணு செய்யணுங்கிறத அந்த உணர்வு நமக்குள்ளாக வரணும். இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டு நான் யோசேப்பை போல வாழணுமா, இல்ல நான் என்ன செய்யணும், யூதாசை போல நாம் வாழணுமான்றது நம்ம முடிவு நம்ம கையில தான் இருக்குது. இந்த இரண்டு பேர்த்த பார்த்து நம்ம முடிக்கும் பொழுது கடைசியா வேதத்துல நிறைய பேர் தாவீதை பாக்குறோம், எலியாவை பாக்குறோம், நிறைய மோசஸ் பாக்குறோம், அப்புறம் எஸ்தர் பாக்குறோம். நிறைய பேர்த்த பார்க்கும்போது அவங்க எல்லாம் கடவுளுக்காக வாழ்ந்து தன் ஜீவிய காலம் முழுவதும் கடவுளுக்குன்னு ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சாங்க. அது இன்னும் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப நம்மளும் கூட இப்படி இருக்கும் பொழுது ஞாயிறு ஆசரிப்பு சட்டம் வரும்பொழுது நம்ம என்ன செய்ய போறோம் இல்லைங்களா? நம்ம சபைக்காக நம்ம சபை சத்தியத்தை மற்றவங்களுக்கு கொண்டு போறோமா அப்படி உணவு நமக்கு என்ன செய்ய கண்டிப்பாக நமக்கு இருக்கணும். அந்த பயத்தோடு நம்ம வாழ்நாம பழைய கொள்ளுவோம். இன்னைக்கு சேபத்தங்காட்டி நான் நம்ம வந்து என்ன செய்யறோம், அந்த பயப்பத்து இந்த சேபத்தை குறித்து நான் பேசுறது மிகுந்த ஒரு சந்தோஷப்படுறேன். இன்றைக்கு சேபத்தினத்துல கடவுளுக்கு இந்த ஓய்வு நாளை பற்றி அந்த அந்த அதே அக்கறையும் நமக்கு இருக்கணும், அந்த ஆர்வம் இருக்குது. ஆனா இதை நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு போய் சொல்லுவதற்கு நம்ம கட்டாயமா நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அதுக்காக கடவுள் நம்மளை அழைச்சிருக்கிறார். இந்த ஊழியத்தை என்ன செய்யணும், கடவுள் வருவதற்கு நம்ம சிறப்பாக செய்து முடிக்கணும்னு சொல்லிட்டோம்னா நான் என்ன செய்யணும், யோசேப்பை போல என்ன செய்யணும், கடவுளுக்காக முதலாவது யோசேப்பு என்ன செய்யணும், அவன் வந்து என்ன வெளியாளா இருந்தாலும் கடவுள் அதிகமா தேடினான் இல்லையா? நம்ம கூட இன்னைக்கு வெளியாளா இருந்தாலும் எங்க போனாலும் வந்தாலும் கடவுள் நம்ம அதிகமா முதல்ல தேடணும். இரண்டாவது அவன் துணிந்து போய் என்ன செய்யறான், கேட்கறான். துணிந்து போய் என்ன இயேசுவின் சரீரத்தை அவர் கேட்கிறாரு. அப்ப நம்மளும் கூட வெளியில பேசுறது துணிந்து நம்ம என்ன செய்யணும், ஆஹ் துணிந்து நம்ம வெளியேறத்துல என்ன செய்யணும், கடவுளை பத்தி நம்ம பேசணும். தைரியமா தைரியமா நம்ம என்ன செய்யணும், கிருபாசனம் சேர கடவுள்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம தைரியமா மற்ற ஆண்டவர் பத்தி நம்ம பேசணும்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவர் நம்மளால கடவுளுக்கு என்ன பண்ண முடியும், நம்மளால ஆண்டவருக்கு நம்ம ஏதோ ஒண்ணு கடவுளுக்கு செய்யணும் அதிகமா இருந்துச்சு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக தனக்காக சொந்தமா கல்லறை கட்டுன்னு சொல்லி அந்த சொந்த இடத்த வாங்கி வச்ச அவரு அதை என்ன செய்ய கடவுளுக்கு அவர் கொடுத்தார். தனக்குன்னு அவர் எதுவுமே செய்யல, முக்கியமா கடவுளுக்குன்னு அவர் கொடுத்தாருன்னு சொல்லி பாக்குறோம். அப்ப எந்தெந்த விதத்துல கடவுளை கனப்படுத்த முடியும், எந்தெந்த விதத்துல அவர் என்ன செய்ய மையப்படுத்த முடியும்னா அவர் யோசி யோசிப்பே யோசிச்சுட்டே இருந்தார். நம்மளும் கூட அப்படிதான் என்ன செய்யணும், யோசேப்பு இயேசு நம்பி தேடி தேடி என்ன செய்யறாரு போனார். நம்மளும் கூட இயேசு நம்பி நம்ம அதிகமா தேடணும், மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும். அதுக்காக கடவுள் நம்மளை அழைச்சிக்கிறது. ஓய்வு நாள் முடிவான வேலையில கூட நான் இந்த ஒரு சின்ன இந்த விசேஷ செய்தியை நான் சொல்றது என்னன்னா, நம்ம கடவுள் கூட எவ்வளவு நாள் டிராவல்ஸா டிராவல் பண்றோமா, யோசேப்பா பண்றோமா, கடவுள் வரும்போது கட்டாயமா அதுக்கு ஒரு ரிசல்ட் கண்டிப்பா கொண்டு நான் அவன் அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்லுது. இன்னொரு வருஷம் அழகா சொல்லுது, ஆஹ் அவனவன் நடக்கின்றபடி அவனுக்கு சொல்லி அழகா சொல்லுது. நம்ம கடவுளுக்குன்னு எதையாச்சும் அவருக்கு என்ன செய்வோம், அது கூட ஆற்றுக்கொள்வோம். இந்த வாய்ப்பு சொன்ன கொடுத்த சகோதரிக்கும் குருக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமேன்.
ஆமென், ஆமென். இந்த நேரத்தில் நல்ல ஒரு செய்தி தந்த சகோதரிக்கு இந்த ஜெபக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். முடிவு ஜெபத்தை நம்ம மத்தியில் இருக்கும் சகோதரி மோனிகா அவர்களை ஏறெடுக்குமாறு அழைக்கின்றேன்.
ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிக அதிகமாய் நேசிக்கிற நல்ல தந்தையே, அப்பா பிதாவே, இந்த மாலை வேளையிலுமாய் கூட கர்த்தாவே, பரிசுத்த தேவன் உம்முடைய சமூகத்துக்குள் நாங்கள் வந்து ஒன்று கூடவும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நன்றி ராஜா. ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளிலே அப்பா யூதாசை பற்றியும் யோசேப்பையும் பற்றியும் நாங்கள் ஆண்டவரே வித்தியாசங்களை கண்டு கொண்டோம் தகப்பனே. நாங்கள் இதில் அப்பா எப்படியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் கற்றுத்தந்த எல்லா பாடங்களுக்காய் நன்றி ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உம்முடைய ஆவியினாலே நிரப்பி உம்முடைய திருசித்தத்தின்படி கீழ்ப்பணிந்து நடக்கிற ஆவியை தந்து ஆசீர்வதிப்பீராக. கேட்ட செய்தியின் பிரகாரமாக ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமாய் உமக்கு கொடுக்கிறவர்களாய் உமக்கு ஆண்டவரே கீழ்ப்பணிகிற பிள்ளைகளாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் தாமே மகிமைப்படுவீராக. இன்றைய தினத்திலும் செய்தி கொடுத்த மகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஊழியங்களையும் குடும்பங்களையும் கூட ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆளுகை செய்து வழிநடத்த வேண்டுமாய்.